செய்திகள் உழவர் நலத்துறை செயல்பாடுகள் தொடர்பாக அமைச்சர் அதிகாரிகளுடன் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் ஆய்வு நடத்தினார் தமிழகத்தில் உள்ள விமான நிலையங்களில் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு கோடியில் மேம்பாட்டு பணிகள் நடைபெற்று வருவதாக மத்திய விமான போக்குவரத்துறை அமைச்சகம் மக்களவையில் தெரிவித்துள்ளது தமிழகத்தில் உள்ள நான்காயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று வேளாண் கடன் சங்கங்கள் பொது சேவை மையங்களாக செயல்படும் என்று தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் சுவாமி கோவிலுக்கு ஐப்பசி மாத பௌர்ணமி அன்று கிரிவலம் வந்து சென்ற பக்தர்கள் உண்டியல் காணிக்கையாக மூன்று கோடியே எழுபத்தி ஒரு லட்சம் ரூபாய் ரொக்கம் பணம் செலுத்தியுள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது சென்னையில் இன்று இருபத்தி ரெண்டு கேரட் ஆபண தங்கத்தின் விலை சவரனுக்கு ஒரே நாளில் ஐநூற்றி அறுபது ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் ஐம்பத்தி ஏழாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய்க்கு விற்பனையாகிறது அதேபோல் ஒரு கிராம் வெள்ளியின் விலை கிராமிற்கு இரண்டு ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி நூறு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத் தொடர் வருகின்ற டிசம்பர் ஒன்பதாம் தேதி தொடங்குகிறது என்று சபாநாயகர் அப்பாவு அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னை வள்ளுவர் கோட்டம் புனரமைப்பு பணிகளை ஆய்வு செய்தார் அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் புயலாக வலுப்பெற வாய்ப்பு இல்லை என்று வானிலை மையம் தகவல் தெரிவித்துள்ளது சென்னையில் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஐந்து பேருக்கு நலத்திட்ட உதவிகளை துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் மழைக்கு பின் பயிர் பாதிப்பு குறித்து கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் அவர்கள் தெரிவித்துள்ளார் மேட்டுப்பாளையம் உதகை மற்றும் உதகை குன்னூர் இடையே கிறிஸ்துமஸ் மற்றும் புத்தாண்டு விடுமுறையை ஒட்டி சிறப்பு மலை ரயில் இயக்கப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது வயநாடு தொகுதி மக்களவை உறுப்பினராக பிரியங்கா காந்தி அவர்கள் பதவியேற்றுக் கொண்டார் மலேசியாவிலிருந்து வரப்பட்ட பதிமூன்று லட்சம் மதிப்புள்ள நூற்றி எண்பது கிராம் தங்கம் திருச்சியில் பறிமுதல் செய்யப்பட்டது தமிழகத்தில் இன்று செங்கல்பட்டு விழுப்புரம் கடலூர் மயிலாடுதுறை நாகப்பட்டினம் திருவாரூர் ஆகிய மாவட்டங்கள் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் ஒரு சில இடங்களில் கனமுதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தெரிவித்துள்ளது டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பதவிக்கான கலந்தாய்வு வருகின்ற ஜனவரி மாதம் நடைபெறும் என்று டிஎன்பிஎஸ்சி தகவல் தெரிவித்துள்ளது சென்னை காவல் ஆணையர் போக்குவரத்து பிரிவில் சிறப்பாக பணிபுரிந்து வரும் காவலரை நேரில் அழைத்து பாராட்டினார் கனமழையின் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையின் காரணமாக இன்று கடலூர் விழுப்புரம் ஆகிய மாவட்டங்களில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் உள்ள பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது மணிப்பூரில் ஆறு மாவட்டங்களில் பதிமூன்று நாட்களுக்குப் பிறகு இன்று முதல் மீண்டும் பள்ளிகள் தொடங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது புதிய பாம்பன் பாலம் சர்ச்சை தொடர்பாக விசாரணை நடத்த ஐந்து பேர் கொண்ட தொழில்நுட்ப குழுவை ரயில்வே வாரியம் அமைத்துள்ளது ஒன்றிய அமைச்சரிடம் தமிழ்நாடு சுற்றுலாத்துறை தொடர்பான கோரிக்கை மனுவை வழங்கினார் அமைச்சர் ராஜேந்திரன் அவர்கள் சென்னை மாநகராட்சி பள்ளிகளில் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தும் பணிக்கு அனுமதி அளித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது மணிக்கு இருநூத்தி எண்பது கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் அதிவேக ரயில் விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டையில் கட்டப்படும் ஏழுமலையான் சுவாமி கோவிலின் அன்னதான கூட்டத்திற்கான பூமி பூஜையில் அதிமுக பொதுச்செயலாளர் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தனது மகன் மிதுனுடன் பங்கேற்றார் மூன்று ஆண்டு திமுக ஆட்சியில் ஒரு லட்சத்தி அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி நான்கு வேளாண் மின் இணைப்புகள் வழங்கப்பட்டுள்ளது என்று அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்கள் தகவல் தெரிவித்துள்ளார் சென்னை பெருங்குடியில் பல்லுயிர் பூங்கா அமைக்கும் திட்டம் வாபஸ் பெறப்பட்டுள்ளது கனமழையின் காரணமாக நாகையில் உள்ள முகாமில் உள்ளவர்களுக்கு அமைச்சர் நிவாரணம் வழங்கினார் சென்னையில் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட ஈரோடு எம்எல்ஏ இவி இளங்கோவன் அவர்களிடம் நலம் விசாரித்தார் முதலமைச்சர் மு க அவர்கள் தமிழகத்தில் ஐபிஎஸ் அதிகாரிகள் நான்கு பேர் உட்பட ஐந்து பேரை பணியிட மாற்றம் செய்து தமிழ்நாடு அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது பிரதமரின் விஸ்வகர்மா திட்டத்தை தமிழ்நாடு அரசு செயல்படுத்தாது என்று முதலமைச்சர் மு க அவர்கள் மத்திய அரசிற்கு கடிதம் எழுதியுள்ளார் மூவாயிரத்தி முன்னூத்தி ஐம்பத்தி ஒன்பது சீருடை பணியாளர்களுக்கு பணி நியமன ஆணையை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வழங்கினார் வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி அதிமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அறிவித்துள்ளார் கனமழையின் காரணமாக சென்னை உட்பட ஒன்பது துறைமுகங்களில் மூன்றாம் எண் புயல் எச்சரிக்கை கொண்டு ஏற்றப்பட்டுள்ளது போக்குவரத்து கழகங்களின் இயக்குநராக எஸ் கார்மேகம் அவர்கள் நியமிக்கப்பட்டுள்ளார் நடிகர் தனுஷ் அவர்கள் தொடர்ந்த வழக்கில் நடிகை நயன்தாரா மற்றும் விக்னேஷ் சிவன் ஆகியோர் பதிலளிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது கனமழையின் காரணமாக சதுரகிரி கோவிலுக்கு வருகின்ற டிசம்பர் ஒன்றாம் தேதி வரை பக்தர்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது இத்துடன் இன்றைய தலைப்புச் செய்திகள் நிறைவடைகின்றன மேலும் இதுபோன்ற அண்மை தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள அக்னிபூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு தொடர்ந்து நீந்திருங்கள் நன்றி வணக்கம்